மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் அரிதான அட்ரீனல் சுரப்பி கட்டிகளை அகற்றிய தனித்துவமான லேப்ராஸ்கோபிக் அறுவை சிகிச்சை. எதிர்காலத்தில் மருந்துகளை பயன்படுத்தும் அவசியத்தை நீக்கி சாதனை. முப்பத்தி மூன்று வயதான ஒரு பெண் நோயாளிக்கு அரிதான ஃபியோக்ரோமோசைட்டோமா என அழைக்கப்படும் புற்றுக்கட்டிகள் அவரது இரு அட்ரீனல் சுரப்பிகளிலும் உருவாகியிருந்தன. பார்ஷியல் அட்ரெனலெக்டோமி என்று அழைக்கப்படும் இந்த அறுவை சிகிச்சை அட்ரீனல் சுரப்பியின் செயல்பாட்டை தக்கவைத்துக் கொள்கிறது. அத்துடன் அறுவை சிகிச்சைக்கு பிறகு வாழ்நாள் முழுவதும் மருந்துகளை சார்ந்திருப்பதை அவசியமற்றதாக ஆக்குகிறது. தமிழ்நாட்டில் முதன் முறையாக கார்டிகல் ஸ்பேரிங் அட்ரெனலெக்டோமி என அழைக்கப்படும் ஒரு தனித்துவமான லேப்ராஸ்கோபிக் மருத்துவ செயல்முறையை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை எம்எம்எச்ஆர்சி சமீபத்தில் மேற்கொண்டிருக்கிறது. சிவகங்கையைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதான ஒரு பெண்மணியின் இரு அட்ரீனல் சுரப்பிகளிலும் கட்டிகள் ஏற்படும் ஒரு அரிதான நேர்வான இப்பாதிப்பிற்கு வெற்றிகரமாக சிகிச்சையளித்திருக்கிறது. கார்டிசால் என அழைக்கப்படும் ஒரு அத்தியாவசிய ஹார்மோனை தயாரிப்பதற்கு பொறுப்பான சுரப்பியின் ஒரு பகுதியான கார்டெக்ஸ் ஐ இந்த அறுவை சிகிச்சை அகற்றாமல் அப்படியே தக்கவைத்துக் கொண்டிருப்பதால் இந்த இளம் நோயாளி வாழ்நாள் முழுவதும் மருந்துகளை சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் இனிமேல் இருக்காது.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.